ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் புரட்சிகர தேசியவாதத்தின் காலம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடம் எங்கே இருக்குதுன்னா 12வது வகுப்பில் வரலாறு புத்தகத்தில் இருக்குது. 5வது பாடமாக இருக்குது. இந்த பாடத்தை எடுத்து பாருங்களேன், ஏகப்பட்ட பாயிண்டை கொடுத்துருப்பாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 பக்கத்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை எடுத்து ரொம்ப சிம்பிளாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் இன்னொரு தகவல் நான் சொல்லிடுறேங்க. Kumar TNPSC notes அப்படின்னு சொல்லிட்டு நாம்பளே இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா, அந்த சேனலில் TNPSCயில் வந்த பழைய கொஷின்ஸு, TNPSCயில் வரக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸு, மோட்டிவேஷன் வீடியோ, இந்த மாதிரி எக்கச்சக்க வீடியோக்களை அதில் போட்டுட்ருக்கோம். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. மறக்காமல் அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா, 1920 டு 1935-30 இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே பொருளாதார பெருமந்தம் அப்படிங்கிறது அதிகமாக உருவாச்சு. இந்தியாவில் பொது உடைமை கட்சிங்கிறது உருவாச்சு. புரட்சிகர தேசியவாதிகள் உருவானாங்க. இந்தியாவில் தொழில் புரட்சி உருவாச்சு. அதை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம சிம்பிளாகவே பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது இந்திய பொது உடைமை கட்சி, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லுவாங்க. கம்யூனிஸ்ட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே பொது அப்படிங்கிறது தான் கம்யூனிஸ்ட். அதாவது முதலாளிகள் இருக்கக்கூடாது, எல்லாருமே சமம் அப்படிங்கிறவங்க தான் கம்யூனிஸ்ட்டு. ஆனால் பிரிட்டன் கவர்மெண்ட்டு வந்து முதலாளித்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு. ஸோ என்ன பண்ணுறாங்க, பிரிட்டன் கவர்மெண்ட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை எதிர்க்கிறாங்க. சரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 5 பேர் சேர்ந்து உருவாக்கியிருக்கிறாங்க. MN Roy, Abani Mukherjee, MPT Acharya, Muhammad Ali, Muhammad Shafiq. இந்த 5 பேர் சேர்ந்து 1920 அக்டோபரில் இந்திய பொது உடைமை கட்சியை உருவாக்குனாங்க. இந்தியாவில் உருவாக்கல, எங்கே உருவாக்குனாங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் இருக்கிற தாஸ்கண்ட் அப்படிங்கிற நகரத்தை உருவாக்குனாங்க. இந்தியாவில் உருவாக்கவே இல்லை, இந்தியா பேரில் அங்கே உருவாக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்தியாவுக்குள்ளே வர்றாங்க. எப்போ வர்றாங்க? 1921 ஜூன் 3ஆம் தேதி அப்படியே உஸ்பெகிஸ்தான்லேருந்து அப்படியே உள்ளே வந்து பாகிஸ்தானுக்குள்ளே நுழையிறாங்க. பாகிஸ்தானில் தான் பெசாவர் இருக்குது. 1920 இந்த காலகட்டத்தில் இந்தியா பிரிக்கப்படாமல் இருக்குது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கப்படவே இல்லை, ரெண்டும் ஒன்று தான். அப்போ என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானுக்குள்ளே வர்றாங்க. வந்த உடனே இவங்களை பார்த்து பிரிட்டன் கவர்மெண்ட்டு பயப்படுது. இந்தியாவில் ஏதாவது கலவரத்தை உண்டாக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிடிச்சி சிறையில் அடைக்கிறாங்க. அடுத்து இவங்களுக்கு பலவிதமான டார்ச்சர்கள் வருதுங்க. ஏகப்பட்ட டார்ச்சரை பிரிட்டன் கவர்மெண்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தையும் சமாளித்து தான் 1925 பம்பாயில் முறைப்படி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. இது முக்கியங்க. இந்திய மண்ணில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவானதுங்கிறது 1925 தான் உருவாச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஆகுது.
1922லேருந்து 1927 வரைக்கும் இவங்க மேலே அரசாங்கம் ஏகப்பட்ட வழக்குகளை போட்டுக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமான வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 சதித்திட்ட வழக்குகள். 5 வழக்கு முக்கியமான வழக்கு. அதுலேயும் முக்கியமானது அப்படிங்கிறது 3 வழக்கு. அதாவது முதலாவது வழக்குங்கிறது பெசாவர் சதித்திட்ட வழக்கு, கான்பூர் சதித்திட்ட வழக்குங்கிறது 1924 போடப்பட்டது, 1929 மீரட் சதித்திட்ட வழக்கு போடப்பட்டது. இந்த 3 வழக்கும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுலேயும் இந்த மீரட் சதித்திட்ட வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. சரி, இந்த வழக்குகளை நம்ம கொஞ்சம் பார்க்கலாமே. முதல்ல பார்க்குறது கான்பூர் சதித்திட்ட வழக்கு. இதை எப்போ போட்டாங்க? 1924 போட்டாங்க. ஏன் போட்டாங்க? அதாவது இந்த கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறவங்க முதலாளித்துவத்துக்கு எதிரானவங்க, வேலை உயர்வு வேண்டும், எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணுறாங்க. பல இடங்களில் இந்தியா முழுக்க போராட்டம் நடக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, பிரிட்டன் கவர்மெண்ட் இவங்களை கைது பண்ணுறாங்க, வழக்கு தொடுக்கிறாங்க. எப்படி வழக்கு தொடுக்கிறாங்க? 1924 இந்திய தண்டனை சட்டம் 121A அப்படிங்கிற செக்ஷன் அடிப்படையில் எல்லாரையுமே கைது செய்கிறாங்க. இந்த வழக்கு யார்கிட்ட வருது அப்படின்னா நீதிபதி HE Holmes அப்படிங்கிறட்ட வருது. இவர் யாருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ல, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது. அப்போ அந்த கிராம மக்களுக்கே மரண தண்டனை விதித்த நீதிபதி தான் HE Holmes. அவர்கிட்ட வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கம்யூனிஸ்டுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள் எல்லாமே ஒன்றா சேர்ந்து கம்யூனிஸ்டுகளின் பாதுகாப்பு குழு அப்படிங்கிற ஒரு குழுவை உருவாக்குறாங்க. நிதியையும் திரட்டுறாங்க, வழக்கு நடத்துறதுக்கு நிதியையும் திரட்டுறாங்க. அடுத்து இப்படி வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போதே 1925 டிசம்பரில் கம்யூனிஸ்டுகளுடைய குழு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மாநாட்டை நடத்துகிறாங்க. எங்கே நடக்குது? பம்பாயில் நடக்குது. அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து போன சிங்காரவேலர் கலந்துக்கிறாரு. கலந்து கொண்டதோடு நிற்காம இந்த மாநாட்டுடைய முடிவில் பம்பாயை தலைமையிடமாக கொண்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முறைப்படி நிறுவப்பட்டது. இதைத்தான் நம்ம முன்னாடியே பார்த்தோம், 1925 உருவாக்கியிருப்பாங்க பம்பாயில். ஓகே, அடுத்து இந்த இடத்துல ஒரு சின்ன கிளைக்கதையாக எம் சிங்காரவேலர் அவரை நம்ம பார்த்து விட்ருவோம். போகிற போக்கில் அப்படியே பார்த்து விட்ருவோம் அவரை. 1860லேருந்து 1946 வரைக்கும் வாழ்ந்தவர் தான் எம் சிங்காரவேலர். இளமை காலத்தில் புத்த மதத்தை ஃபாலோ பண்ணவர். பிறகு வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் வந்து பொது உடைமைவாதியாக மாறிட்டார். இவரும் திருவி கல்யாண சுந்தரனார், சுருக்கமாக திருவிக்கான்னு சொல்லுவோம், அவரும் சேர்ந்து சென்னையில் ஏகப்பட்ட தொழிற்சங்கங்களை உருவாக்கியிருக்கிறார். ரெண்டாவது ஒரு முக்கியமான பாயிண்டை கவனிங்க. 1923 மே முதல் நாள், அதாவது மே 1ஆம் தேதி இந்தியாவிலேயே முதல் முறையாக மே தினத்தை கொண்டாடியவர் சிங்காரவேலர். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மே தினத்தை கொண்டாடினார். எப்போ கொண்டாடினார்? 1923 மே 1ஆம் தேதி கொண்டாடினார். அதுக்கு அடுத்து நிறைய போராட்டங்களை இவர் முன்னெடுத்து கொண்டு போயிருப்பார். 1928 தென்னிந்தியாவில் ரயில்வே வேலை நிறுத்த போராட்டம் நடந்திருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருச்சியில் பொன்மலை, திருச்சிராப்பள்ளி போன்ற ஏரியாக்களில் பயங்கரமாக நடந்திருக்கும். அதில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டவர் தான் எம் சிங்காரவேலர். சரிங்களா? இவர் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர். இப்படி கான்பூர் சதித்திட்ட வழக்கு 1924 போடப்பட்டது. அந்த வழக்கும் ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்து வர்றதான் மீரட் சதித்திட்ட வழக்கு. இதை எப்போ போட்டாங்க? 1929 போட்டாங்க. 1929 செய்யப்பட்ட மீரட் சதித்திட்ட வழக்கு தான் அரசால் தொடுக்கப்பட்ட அனைத்து வழக்குலையும் மிகவும் புகழ்பெற்ற வழக்கு. சரி, ஏன் இந்த வழக்கு நடக்குது, எதுக்காக மக்கள் போராடுறாங்க அப்படின்னா 1928 தொழில் தகராறுகள் சட்டம் அப்படிங்கிறத கொண்டு வராங்க. 1928 பொதுமக்கள் பாதுகாப்பு மசோதாங்கிறத கொண்டு வராங்க. இந்த ரெண்டு மசோதாக்களையும் எதிர்த்து தான் கம்யூனிஸ்ட் கட்சி போராடுது. அதனால் என்ன பண்ணுறாங்க? கைது பண்ணுறாங்க. அதாவது ரொம்ப முக்கியமான 32 தலைவர்களை கைது பண்ணுறாங்க. எப்படி கைது பண்ணுறாங்க? இந்திய தண்டனை சட்டம் 121A இந்த பிரிவை வச்சு கைது பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிற மாதிரி பிரிட்டன்லேயும் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குது. அவங்க சொந்த மண்லேயுமே அதே மாதிரி ஒரு கட்சி இருக்குது. அங்கே இருந்து 3 பேரை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியை எப்படி டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரத்துக்காக பிரிட்டானிய கம்யூனிஸ்ட் கட்சியால் அனுப்பப்பட்டவங்க 3 பேர். Philips Pratt, Pan Bradley, Lester Hutchinson. இந்த 3 பேர் தான் அவங்களையுமே பிரிட்டன் கவர்மெண்ட்டு கைது பண்ணிட்டாங்க. இந்த கைது பண்ண விஷயம் வந்து உலக அளவுக்கு ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்? ஏன்னா பிரிட்டன்காரன் 3 பேர் ஊரில் இருக்கிறான், இவனை பற்றி நியூஸ் வெளியே வராமையாக இருக்கும். ஸோ உலக அளவில் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க, நீங்கள் பண்ணது தப்பு, அவங்கள ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே சேர்த்து விசாரணையை வந்து மீரட்டில் நடத்துகிறாங்க. அதாவது வழக்கை வந்து எங்கே மாற்றுறாங்க? மீரட்டில் நடத்தி அங்கே வழக்கை நடத்துகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க? இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள்லாம் சேர்ந்து தேசிய மீரட் சிறைவாசிகள் சங்கம், அவங்க பாதுகாப்பு குழு அப்படிங்கிற குழுவை உருவாக்கி அவங்கள எப்படியெல்லாம் பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் அவங்க வந்து வாதாடுறாங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா KF Nariman, MC Chagla, இவங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸான வக்கீல். அவங்க வந்து வாதாடுறாங்க, இவங்களை நீங்கள் கைது பண்ண தப்பு அப்படின்ட்டு. இவங்களை போய் காந்தியடிகள், ஜவஹர்லால் நேரு இவங்களும் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி மேலே எல்லாரும் எந்த அளவுக்கு ஒரு மரியாதையோடு இருந்திருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கு இந்தியாவில் மட்டும் சப்போர்ட் கிடையாது, அதாவது பிரிட்டன்லேயும் உலக அளவுலையும் சப்போர்ட் கிடைக்கிது. ரோமன் ரோலண்ட்டு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவங்க எல்லாமே சேர்ந்து குரல் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கைது பண்ணது தப்பு அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு வழியாக இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு வந்து ரொம்ப கம்மியாக குறைக்கப்படுது. இப்படி வந்து மீரட் சதித்திட்ட வழக்கும் 1929 போடப்பட்டது. இப்படி இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி வளர்ந்துருக்குது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்குறது ரெண்டாவது டைப்பு. ரெண்டாவது டைப் என்னென்னா புரட்சிகர தேசியவாதிகள். இதில் நம்ம பார்க்குறது வந்து 3 பேரை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பகத்சிங்கு, இன்னொருத்தவங்க வந்து கல்பனா தத்து, மூன்றாவது வந்து சூரியசன். இந்த 3 பேரை பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது பகத்சிங்கு. பகத்சிங்குடைய அப்பா பேர் கிஷன் சிங், அம்மா பேர் வித்யாவதி கவுர்.
பகத்சிங் எங்கே பிறந்தாருன்னா பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலத்தில் லயல்பூர் அப்படின்னு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜார்ன்வாலா அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. எப்போ பிறந்தாருன்னா 1907 செப்டம்பர் 28ஆம் தேதி பிறந்தார். இவருடைய 14வது வயதில் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்தது. ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்ன அப்படிங்கிறத நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், 12th இருக்கிற எல்லா பாடத்தையுமே நம்ம இந்த மாதிரி நோட்ஸாக ரெடி பண்ணி போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழும்போது இவருக்கு வயசு 14 வயசு. அதனால் என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேயரை பழிவாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இவர் இளமை வயதிலேயே நிறைய சங்கத்தில் சேர்றாருங்க. நவஜாவான் பாரத் சபா, ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் போன்ற சங்கங்களில் அவர் சேர்றாரு. இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் ஒன்று பார்த்தோம்ல, இந்த அமைப்பை சச்சின் சன்யால் அப்படிங்கிறவரும் ஜோகேஷ் சட்டர்ஜி அப்படிங்கிறவரும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உருவாக்கியிருப்பாங்க. இந்த அமைப்பில் தான் பகத்சிங் வந்து ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருப்பார். இந்த அமைப்பையும் பிற்காலத்தில் 1928 ஹிந்துஸ்தான் சோசலிஸ்ட் ரிபப்ளிக் அசோசியேஷன் அப்படின்னு மாற்றிடுவாங்க. நல்லா பாருங்கள், சோசலிசம் அப்படிங்கிற வார்த்தை உள்ளே வந்திருக்கும், முன்னாடி இருக்காது, இப்போ வந்திருக்கும். அதாவது இவங்களும் கம்யூனிஸ்ட்டை வந்து ஆதரிக்கிறாங்க. பகத்சிங்கு அவங்க ஃப்ரெண்டெல்லாம் சேர்ந்து 1928 இந்த அமைப்புக்கு பேரை மாற்றுறாங்க. இந்த அமைப்பை வந்து ரொம்ப புகழ்பெற்ற அமைப்பை மாற்றுறாங்க. இந்த அமைப்பில் முக்கியமான தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகத்சிங்கு, சந்திரசேகர ஆசாத்து, சிவராம் ராஜகுரு, சுகதேவ் தாபர் எல்லாமே முக்கியமானவங்க. அடுத்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கில அதிகாரிகளை போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணுறாங்க. 1928 சைமன் குழு இந்தியாவுக்கு வந்திருக்கும். அந்த சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் 1928 வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து லாலா லஜபதி ராய் அப்படிங்கிறவர் பஞ்சாப் பகுதியில் நின்று போராடுவார். இவர் ஒரு புகழ்பெற்ற தலைவர். அப்போ வந்து அங்கே இருந்த காவல் அதிகாரிகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தடியடி நடத்துவாங்க. அந்த தடியடியில் வந்து அவர் அடிபட்டு இறந்துருவார். அந்த தடியடிக்கு காரணமான லாகூர் காவல்துறை கண்காணிப்பாளர் யாருன்னா ஜேம்ஸ் ஏ காட் அப்படிங்கிறவர். இவரை ஃபஸ்ட்டு போட்டு தள்ளணும்னு பிளான் பண்ணுவாங்க. ஆனால் இவரை போட்டு தள்ளுறதுக்கு பதிலாக தவறுதலாக வந்து சாண்டர்ஸ் அப்படிங்கிறவரை போட்டு தள்ளிடுவாங்க. அதனால் இவங்களை ஆங்கில அரசு குற்றவாளிகள் அப்படின்னு தேடும். ரெண்டாவது 1929 டிசம்பர்லேயே இர்வின் பிரபு பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த இர்வின் பிரபு அப்படிங்கிறவர் எதிர்காலத்தில் வந்து அரச பிரதிநிதி. அவர் பயணம் செய்து கொண்டிருந்த ரயிலை கொளுத்து முயற்சியிலையும் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. ஸோ ஆங்கில அரசு இவரை தேடுது. இந்த சமயத்தில் 1929 ஏப்ரல் 8ஆம் தேதி, 1929 ஏப்ரல் 8ஆம் தேதி மத்திய சட்டமன்றத்தில் குண்டு வீசுவாங்க. யார்? பகத்சிங்கு, சுகதேவ் தாபர், ஜிதீந்திரநாத் தாஸ், இந்த 3 பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, குண்டு வீசுவாங்க. ஏன் குண்டு வீசுகிறாங்கன்னா அந்த நாள் தான் வந்து தொழில் தகராறு மசோதாவை அறிமுகப்படுத்தும் நாள்.
அந்த நாளை வந்து தேர்ந்தெடுத்து குண்டை வீசுகிறாங்க. யாருக்கும் காயம் கிடையாது. பட் இவங்க வந்து அவங்களுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்காக தான் குண்டு வீசியிருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 21 பேரை ஆங்கில அரசு கைது பண்ணியிருக்கும். இதை வந்து இரண்டாவது லாகூர் சதித்திட்ட வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இந்த ஜிதேந்திரநாத் தாஸ்ன்னு ஒருத்தரை பார்த்தோம்ல, இவர் வந்து சிறையில் வந்து எங்களை நல்லா நடத்த மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருப்பார். 64 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்துட்டு கடைசியாக இறந்தும் போயிடுவார். அப்புறம் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பகத்சிங்கு, ராஜகுரு, சுகதேவ் இவங்க எல்லாத்துக்குமே சேர்த்து 1930 அக்டோபர் 7ஆம் தேதி மரண தண்டனை விதிக்கப்படும். ஆனால் இவங்க அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட கேர் பண்ணல. இந்தியா வாழ்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. குறிப்பாக புரட்சி ஓங்குக, அதாவது இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிற முழக்கத்தை சொன்னவங்க இவங்க தான். பகத்சிங் தான் சொல்லியிருக்காரு. அடுத்து என்ன ஆகுதுன்னா 1931 மார்ச் 23ஆம் தேதி லாகூரில் இருந்த சிறையில் அதிகாலை நேரத்தில் பகத்சிங்கு, ராஜகுரு, சுகதேவ் எல்லாருமே தூக்கில் போடப்பட்டிருக்காங்க. பகத்சிங் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அது வந்து என்ன புத்தகம் அப்படின்னா, நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது அகிம்சைங்கிற போராட்டம் தான், தேவைப்பட்டால் மட்டும் வன்முறையை கையில் எடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் பகத்சிங் சொல்லியிருப்பார். அடுத்து நம்ம பார்க்குற ரெண்டாவது தலைவர் வந்து சூர்யா சென். சூர்யா சென் இவர் வந்து கல்கத்தா பகுதியை சேர்ந்தவர். 1920களில், அதாவது 1920 மிடில் யுகந்தர், அனுசீலன் சமிதி போன்ற அமைப்புகள்லாம் வந்து ரொம்ப பலவீனமாயிருச்சு. இந்த யுகந்தருங்கிற வார பத்திரிகை, அனுசீலன் சமிதி, இதை பற்றியெல்லாம் நம்ம முந்தைய வீடியோவில் பார்த்தோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் அது தெரியும், இல்லைன்னா நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அப்போ நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம், கல்கத்தா அனுசீலன் சமிதி, டாக்கா அனுசீலன் சமிதி, இதை பற்றியெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த புரட்சிகர குழுக்கள் என்ன பண்ணுதுன்னா அப்படி டம்மி ஆகுது. டம்மி ஆகும்போது இதிலிருந்து புதிதாக நிறைய புரட்சிகரமான குழுக்கள் உருவாகுது. அதில் ஒரு இயக்கம் தான் சூர்யா சிங்னால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வங்காளத்தில் பள்ளிக்கூடம் 1ல் ஆசிரியராக வேலை பார்த்தவர். இவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டவர். கதர் துணியை மட்டும்தான் அணிவார். இவருடைய குழு இந்திய தேசிய காங்கிரஸுடைய சிட்டகாங் பிரிவோட சேர்ந்து ரொம்ப இணக்கமாக செயல்பட்டிருக்காங்க. இவர் வந்து புரட்சிகர பாதையை தேர்ந்தெடுத்திருக்கார். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கொரில்லா பாணியில் 1930 ஏப்ரல் 18ஆம் தேதி சிட்டகாங் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு படைத்தளத்தை வந்து தாக்கி அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்காரு. அப்படி கொண்டு வந்த உடனே அங்கே வந்து இந்திய தேசிய கொடியை ஏற்றி விட்டுட்டு வந்தே மாதரம், புரட்சி ஓங்குக அந்த மாதிரி முழக்கங்களெல்லாம் அவர் எழுப்பியிருக்கிறாரு. இருந்தாலும் 3 ஆண்டு கழித்து 1933 இவர் கைது பண்ணிடுவாங்க. 1934 ஜனவரி 12ஆம் தேதி இவரை தூக்கில் போட்டுருவாங்க. இந்த சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதலில் ஈடுபட்ட இன்னொருத்தர் தான் கல்பனா தத். அவரை பற்றி நம்ம பிறகு பார்ப்போம். இந்த சூர்யாசென் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஆனந்த் குப்தான்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்த இளைஞர் பட்டாளம் முன்வர வேண்டும். அந்த போராட்டத்தில் நம்முள்ள பலர் இறக்கலாம், ஆனால் உன்னதமான நோக்கத்துக்காக நாம் இறந்தாலும் நம்முடைய தியாகம் வீண் போகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கூற்றை யார் சொன்னாங்கன்னு கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது கல்பனா தத்து. கல்பனா தத்து இவங்க வந்து சிட்டகாங் ஆயுதப்படை தாக்குதல் நடந்துச்சு இல்லைங்களா, அதில் ஈடுபட்ட ஒரு புரட்சிகரமான பெண்மணி. இவங்களை கல்பனா ஜோசி அப்படின்னு அழைப்பாங்க. இவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க, சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரெமினிசன்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அவங்க எப்படியெல்லாம் போராட்டம் பண்ணாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இந்திய தேசிய காங்கிரஸுடைய கராச்சி அமர்வு. பாகிஸ்தானில் கராச்சி அப்படிங்கிற இடத்துல 1931 நடந்துச்சு. யார் தலைமையில் நடந்துச்சுன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர் தலைமையில் நடந்தது. அந்த கராச்சி அமர்வில் ஒரு முக்கியமான தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. என்ன தீர்மானம்? மனித அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. அதாவது அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை. இதை பிறகுதான் இந்திய அரசியலமைப்பில் வச்சுருக்காங்கன்னு நம்ம நினைப்போம், கிடையாது. அதை வந்து முன்னாடியே 1931 கராச்சி அமர்வில் சொல்லிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இந்தியாவில் தொழில்துறை வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். நிறைய தொழிற்சாலைகள் உருவாச்சு, நிறைய தொழில் அதிபர்கள் உருவானாங்க. 1854 பம்பாயில் கவஜீஸ் நானாப் தவார் அப்படிங்கிற பார்சி இனத்தை சார்ந்த இந்தியர் தான் முதல் முறையாக பருத்தி ஆலையை தொடங்கியிருக்கார். நவீன பருத்தி ஆலையை தொடங்கியிருக்கார். யார்? கவஜ்ஜி நானா பாய் அப்படிங்கிறவர். இதுவே Bombay spinning and weaving company அப்படின்னு அழைக்கப்பட்டது. 1954 அந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப பெரிய கம்பெனிங்க. அடுத்து பம்பாயில் முதல் பயணிகள் ரயில் விடப்படுது. எப்போது? 1853 பம்பாய்க்கும் தானா அப்படிங்கிற இடத்துக்கும், இந்த ரெண்டு இடங்களுக்கும் இடையே வந்து ரயிலை விடுறாங்க. இது வந்து பயணிகள் ரயில். முதல் சணல் ஆலையை கல்கத்தாவில் 1855 தொடங்குறாங்க, சணல் ஆலையை. அடுத்து பாருங்க, 1843 ரவீந்திரநாத் தாகூருடைய தாத்தாவான துவாரகநாத் தாகூர் அப்படிங்கிறவர் ராய்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல பெங்கால் நிலக்கரி நிறுவனம் அப்படிங்கிற நிலக்கரி கம்பெனியை உருவாக்கியிருக்காரு. 1843 நிலக்கரி நிறுவனத்தை உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அடுத்து 1916 தொழிற்சங்கத்துறை ஆணையம் அப்படிங்கிற ஒரு ஆணையத்தையே உருவாக்கியிருக்கிறாங்க. 1882 லக்னோவில் முதல் காகித ஆலை இந்திய முதலாளிகளால் நிறுவப்பட்டது. அதுக்கு பேர் வந்து கூப்பர் பேப்பர் மில் அப்படிங்கிறது. 1904 மதராஸ் நகரில் தென்னிந்திய தொழிற்சாலை நிறுவனமானது சிமெண்ட் உற்பத்தியை தொடங்குது. தென்னிந்திய தொழிற்சாலை நிறுவனம் எங்கே இருக்குது? மெட்ராஸில் இருக்குது. 1904 சிமெண்ட் உற்பத்தியை தொடங்குறாங்க. அடுத்து பாருங்கள், சிந்தியா நீராவி கப்பல் கம்பெனி. இது எங்கே இருக்கும்னா இது வந்து மும்பை பக்கத்தில் இருக்கும். இந்த கம்பெனி வந்து சுதேசி கம்பெனியாக அறியப்பட்டது.
இதையும் 1939 பிரிட்டிஷ்காரங்க வாங்கிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது டாட்டா அவர்களை பற்றி பார்க்குறோம். ஜாம்செட்ஜி நுசவஜி டாட்டா முழு பேர். 1839 ஆரம்பித்து 1904 வரைக்கும் வாழ்ந்தவர். இந்தியாவின் முதல் வெற்றிகரமான தொழிலதிபர். இந்தியாவுடைய முதல் வெற்றிகரமான தொழிலதிபர் யாருன்னா டாட்டா தான். அதனால் இவரை வந்து இந்திய நவீன தொழிலகங்களின் தந்தை அப்படின்னு அழைப்பாங்க. இந்திய நவீன தொழிலகங்களின் தந்தை யார்? டாட்டா. 1868 இவருடைய வர்த்தக நிறுவனம் வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு பேர் வந்து டாட்டா குழுமம் அப்படின்னு அழைக்கப்படுது. இவங்க நிறைய இண்டஸ்ட்ரியை இந்தியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 1910 டாட்டா நீர்மின் சக்தி நிறுவனம் அது உருவாக்குனாங்க. டாட்டா இந்திய அறிவியல் கழகம் அப்படிங்கிறத பெங்களூரில் உருவாக்குனாங்க. 1907 பீகாரில் சாகி அப்படிங்கிற நகரில் டாட்டா இந்திய இரும்பு எஃகு நிறுவனம், அதாவது டிஸ்கோ அப்படிங்கிற கம்பெனியை முதல் முதல்ல உருவாக்குனாங்க. இது சுதேசி இயக்கத்துடைய முதல் நிகழ்வாக எல்லாராலையும் பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்குறது தமிழ்நாட்டில் தொழில்துறை வளர்ச்சி. தமிழ்நாட்டிலையும் இந்த காலத்தில் நிறைய இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஸ்டான்ஸ் நூற்பு மற்றும் நெசவாலை, இது வந்து கோயம்புத்தூரில் 1896 தொடங்கப்பட்டது. இதை தமிழில் சொல்லணும் அப்படின்னா கோயம்புத்தூர் நூற்பு மற்றும் நெசவாலை. 1932 கோயம்புத்தூர் மாவட்டத்திலேயே மதுக்கரை அப்படிங்கிற இடத்துல சிமெண்ட் தொழிற்சாலை நிறுவப்பட்டது. அதாவது சிமெண்ட்டு தொழிற்சாலைங்க. இது வரைக்கும் நம்ம நோட்ஸை பார்த்தோம். இனி நம்ம புத்தக வினா விடையை பார்ப்போங்க. முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. இன்னும் லைக் போடலை, மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போடுங்க. முதல் கேள்வியை பாருங்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 1920 உஸ்பெகிஸ்தான் தலைநகர் தாஸ்கனில் தொடங்கியிருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கல்பனா தத் என்பவர் எதனுடன் தொடர்புடையவர்? இவர் எதோட தொடர்புடையவர் அப்படின்னா இந்திய குடியரசு இராணுவம் அதோட தொடர்புடையவர். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். பொருத்த சொல்லியிருக்காங்க. நம்ம பொருத்தலாமா? கான்பூர் சதித்திட்ட வழக்கு இது 1924 போடப்பட்டது. மீரட் சதித்திட்ட வழக்கு 1929 போடப்பட்டது. சிட்டகாங் ஆயுத கிடக்கு கொள்ளை அப்படிங்கிறது சூரிய சென்னால் நிகழ்த்தப்பட்டது. இந்திய தேசிய காங்கிரசுடைய கராச்சி மாநாடு தான் அடிப்படை உரிமைகளை பற்றி பேசியது. அப்போ விடை என்னது? விடை வந்து 4 எங்கே வருதுங்க? இதுதான் ஆன்சர். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். கீழ்காண்பவர்களுள் 64 நாட்கள் உண்ணாவிரதத்திற்கு பிறகு சிறையில் உயிரிழந்தவர் யாருன்னு கேட்குறாங்க. சிறையில் உயிரிழந்தவர் யார்? ஜிதீந்திரநாத் தாஸ். இவர் தான் உயிரிழந்திருப்பார். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் பொருளாதார பெருமந்தம் குறித்து சரியானவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம சிலபஸில் வராது. பட் இதற்கான விடை என்னென்னா, இது வட இந்தியாவில் ஏற்பட்டது. வால் தெருவில் ஏற்பட்ட வீழ்ச்சியானது பெரும் மந்தத்தை உருவாக்கியது. இந்த ரெண்டு மட்டுமே சரி.
அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்கள். முதலாவது பருத்தி தொழிற்சாலை பம்பாயில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? பருத்தி தொழிற்சாலை எப்போ தொடங்கினாங்கன்னு கேட்டிருக்காங்க. தொடங்கினது 1854. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். அதாவது 3 கூற்று கொடுத்துருக்காங்க, எது சரின்னு கேட்குறாங்க. சிட்டகாங் ஆர்மரி ரைடர்ஸ் ரெமினிசன்ஸ் என்ற நூல் கல்பனா தத் என்பவரால் எழுதப்பட்டது. ஆமாம், அவர் தான் எழுதினார். அடுத்து பாருங்கள், கல்பனா தத் தாய்நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் தாங்கி போராடினார். கரெக்டு தான். கல்பனா தத் பேரரசுக்கு எதிராக போர் தொடுத்தார் என குற்றம் சாட்டப்பட்டார். கரெக்டு தான். அப்போ விடை வந்து அனைத்தும். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்கள். முதலாவது பயணிகள் ரயில் 1853 எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது அப்படின்னா பம்பாய்க்கும் தானே அப்படிங்கிற இடத்துக்கும் இடையே ஓடியது. அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்கள். கல்கத்தாவில் முதலாவது சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு. சணல் ஆலை எப்போ தொடங்கினாங்க? 1855 தொடங்கினாங்க. அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்கள். பின் வருவோரில் கான்பூர் சதித்திட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. கைது செய்யப்பட்டவர் யாருன்னா SA Dange, இவரை வந்து கைது பண்ணியிருப்பாங்க. அடுத்து 11வது கேள்வியை பாருங்கள். கான்பூர் சதி வழக்கு குறித்த பின்வரும் எந்த கூற்றுகள் சரியானவை? அதாவது 4 கூற்று கொடுத்துருக்காங்க, எந்த கூற்று சரின்னு கேட்குறாங்க. எது சரின்னு கண்டுபிடிங்க. சணல் மற்றும் பருத்தி தொழிற்சாலைகளில் தொழிற்சங்கங்கள் உருவாகின. இது கரெக்டு. இவ்வழக்கில் கம்யூனிஸ்டுகளும் தொழிற்சங்கவாதிகளும் குற்றம் சாட்டப்பட்டனர். இந்த கூற்றும் கரெக்டு. இவ்வழக்கு நீதிபதி HE Holmes என்பவருடைய முன்பாக விசாரணைக்கு வந்தது. இது கரெக்டு. விசாரணை மற்றும் சிறை தண்டனையானது இந்தியாவில் காங்கிரஸ் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. இது வந்து இல்லை. அப்போ விடை வந்து 1, 2, 3 மற்றும் சரி.